பதினாலு பதினொன்று இருவ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு குபேர மைத்ரேக முகூர்த்த தினம். இன்றைக்கி வியாழன்கிழமை அதுவுமா வருது. இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கோடி கடனும் காணாமல் போய் பணம் வந்து கொண்டே இருக்குங்க. ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையோட கண்டிப்பாக உங்களுக்கு அதில் மாற்றம் கிடைக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருவரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு காரணமாக திகழ்வது செவ்வாய் பகவான் தாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக திகழ்வர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பகவானுக்குரிய முகூர்த்தமாக திகழ்வது தான் இந்த Maithrega mugurtham அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அன்றைய நேரத்தில் நாம் கடன் தொகையை திருப்பி செலுத்துறது மூலமாக விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட மைத்ரேக முகூர்த்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அதுக்கு செவ்வாய் பகவானை முழு காரணமாக திகழ்கிறாரு. நகையை அடமானம் வச்சு வாங்கியிருந்தாலும் இல்லைன்னா சொத்தை அடமானம் வச்சு பணத்தை வாங்கியிருந்தாலும் அது எல்லாமே வந்து கடனாகவே பாவிக்கப்படுது. அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு செவ்வாய் பகவானோட அருள் அப்படிங்கிறது வேணும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய மைத்ரேய முகூர்த்த நாளில் செய்யக்கூடிய முருகன் பரிகாரத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்ப்போங்க. அதாவது நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமையோடு Maithrega mugurtham அப்படின்றது வருது. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லாமல் அது குபேர பகவானுக்கும் உரிய நாளாகவே கருதப்படுது. அப்படிப்பட்ட நாளை தான் நம்ம குபேர மைத்ரேக முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினத்தில், அதாவது இன்றைய தினத்தில் நாம் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். மாலை நாலு முப்பது மணிக்கு மேலே ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் குரு பகவானுக்குரிய விரலி மஞ்சளை இரண்டை மட்டும் வைக்கணும். அதுக்கப்புறம் குபேர பகவானுக்குரிய ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றையும் அதில் வச்சிடுங்க. இதை ஒரு மூட்டையாக வந்து கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை வந்து ச முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சிடுங்க.
வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைத்து முருகப்பெருமானிடம் கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்துக்கோங்க. ஒருவேளை அன்றைய தினத்தில் வழிபாடு நீங்கள் செய்ய முடியல இன்னைக்கு அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த முடிச்ச பணம் வைக்கும் இடத்துல வைக்கணும். அப்படி வைக்கும்போது மனதார கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடன் தீருவதற்குரிய பணவரவு உண்டாக வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு வைக்கணும். எப்பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை தீருதோ அப்போது இந்த மூட்டையை அப்படியே ஓடுற தண்ணியில் வந்து போட்டுட்டணுங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான நீங்கள் பெரிய செலவு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ரொம்ப முக்கியமானது என்னென்னா உங்களுடைய நம்பிக்கை. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதனுடைய பலன் ரொம்ப மிகப்பெரியதாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு செய்ய. ரொம்ப சக்தி வாய்ந்த குபேர மைத்ரேக முகூர்த்த நாள் இன்றைக்கி. முருகப்பெருமானுக்கு இந்த முறையில் பரிகாரம் செஞ்சு வழிபாடு செய்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக விலகும் அப்படிங்கிற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செஞ்சு கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.